Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஸிபேல்லா பாத் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ங்க. நாங்கள் மைசூரில் இருந்தப்போ இந்த டிஷ் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த வீட்டில் செஞ்சீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இன்னைக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பிஸிபேல்லா பாத் செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பிரியாணி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு எடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். நீங்க வந்து பாசுமதி ரைஸ் கூட இதுக்கு எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து கழுவி ஊற போடலாம். இப்போ நல்லா கழுவிட்டு நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்போ பிஸிபேல்லா பாத் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் தனியா எடுத்து வச்சிருக்கேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, நாலு வரமிளகா, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் கசகசா, ஒரு கால் ஸ்பூன் உளு இது வெந்தயம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இதெல்லாம் நம்ம இப்போ வறுத்துக்கலாம். இப்போ கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையுமே சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்ல வச்சே வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமா வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதோட நான் எடுத்து வச்சிருந்த ஃப்ரெஷ் தேங்காவை வறுத்துக்கிறேன். நீங்க வந்து கடையில விற்கிற அந்த கொப்பரை தேங்காய் கூட எடுத்துக்கலாம். அது நீங்க வறுத்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம் அது. இப்போ இதையும் கொஞ்சம் லைட்டா வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சு. கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸா அரைச்சிக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம குக்கர்ல சாதத்தை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கர்ல நான் ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஆறு டம்ளர், அப்பதான் வந்து குழைவா வரும் பருப்பும் ரைஸும். இப்போ ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம குக்கர்ல சேர்த்துக்கலாம். நீங்க எந்த டம்ளர்ல ரைஸ் எடுக்கிறீங்களோ அதே டம்ளர்ல தண்ணி அளந்து ஊத்துங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
இப்போ இது கூட நான் ஒரு கேரட் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து பீன்ஸ் ஒரு பத்து பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். அது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா கூட நல்லா தான் இருக்கும். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த காய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தடவை டேஸ்ட் பாருங்க. கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் சாதம் வெந்து வர்றதுக்கு. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடறேன். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் வரணும். அப்பதான் சாதம் நல்லா குழைவா வெந்து வரும். அப்படியே இருக்கட்டும். இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாதம் வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா குழைவா வெந்திருக்கு பாருங்க. இந்த அளவு வேகணும். இப்போ இது கூட வந்து நான் ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளிக்கரைசல் கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விடுங்க. நான் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன் அதில், அதனால டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் வேகணும் அந்த மசாலாலாம், அதனால கொஞ்சம் கலந்து விடுங்க. சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலாலாம் நல்லா வேகணும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இந்த டயத்தில் லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், ஹையில் வச்சுக்க கூடாது, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது கூடவே மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பிசிபேலா பாத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். நல்லா வாசனையாக இருக்கும் நெய்யில் தாளிச்சிங்கன்னா. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பிசிபேலா பாத் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இதோட நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு பொரியலும் அப்புறம் கேரட் தயிர் பச்சடியும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.